Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குழந்தை பிறப்பு, குழந்தைக்கு எப்போ ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லிட்டு இந்த குழந்தை எப்படி பிறக்குது, அதனுடைய அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பகவசியா பாலாஜி அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் சாரத்தின் அடிப்படையில் ஒரு குழந்தையினுடைய பிறப்பு சார்ந்த விஷயங்களை, அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருந்தாங்க. சாரத்தில் பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லி ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒருவருக்கு சாரத்தின் அடிப்படையில் பலன் சொல்லி அந்த பலன் நடக்காமல் போயிடுச்சு. அப்போ அந்த நட்சத்திர சாரத்தில் பலன் சொல்றது இல்லை அப்படிங்கிற முடிவில் நான் பதினெட்டு வருஷமாக இருக்கிற ஜோதிடத்தில் இருந்து இதுவரையிலும் நான் வந்து சாரத்தின் அடிப்படையில் பலன் சொன்னதே இல்லை. ஒருத்தருக்கு மட்டும் இந்த சாரத்தின் அடிப்படையில் பலன் சொல்லி அதுக்கும் நடக்காமல் போயிடுச்சு. அதனால இந்த சாரத்தில் பலன் எடுக்கிறத நான் வந்து முற்றிலுமாக விட்டுட்டேன் அப்படிங்கிறதும் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுடைய அந்த கருத்துக்கள் என்னுடைய கருத்துக்களும் சில இடங்களில் ஒற்றுமையாக போகிறதுனால ரெண்டு பேருமே ஒரே அளவுக்கு பலன் சொல்லக்கூடிய வாய்ப்புகளில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த பகவசியா பாலாஜி அவர்கள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தாங்க. பலன் எடுக்கையில் ஒரு குழந்தை, ஒரு முடியாத நடக்க இயலாத ஒரு குழந்தைக்கு பலன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை நடக்கவோ எந்திரிச்சு நிற்கவோ முடியாத குழந்தைக்கு எட்டாம் அதிபதியின் தொடர்புகள் லக்னத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. எட்டாம் அதிபதி எந்த குழந்தையை லக்னத்தை பார்க்கலையோ அல்லது அங்கே இல்லையோ அந்த குழந்தை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எட்டாம் அதிபதி பார்க்கக்கூடிய லக்னத்தை விட்டுட்டு அடுத்த லக்னமாக போட்டு இவர் வந்து பலன் சொன்னார். சரி, அந்த பலன் அவருக்கு சரியாக இருக்குது சாரத்தின் அடிப்படையில். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, லக்னத்தை மாத்தாதீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்றார். கொடுத்த லக்னத்துக்கு பலன் சொல்லுங்க, கொடுத்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப அவர் சொன்ன அந்த ஜாதகத்துல கன்னி லக்னம் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்து அதுக்கு பலன் சொன்னார். சரி, அப்படி ஒரு குழந்தை நன் நடக்கவே எந்திரிக்கவே முடியாத ஒரு குழந்தைக்கு பலன் சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், லக்னத்தை மட்டும் வச்சு பலன் சொல்ல முடியாது, நட்சத்திர சாரத்தை மட்டும் வச்சு அந்த இடத்துல பலன் சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால முன்னாடியே உங்களுடைய குழந்தையுடைய நிலையை கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பலன் சொல்றது ரொம்ப நல்லது, அதுதான் சிறந்தது. ஏன்னா குழந்தையினுடைய அமைப்புகள் நமக்கு தெரியாது ஜோதிடர்களுக்கு அப்படிங்கிறதுனால, சரியா, அதுலேயும் ஒரு சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால பயந்துக்கிட்டே பலன் சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க சரியாக இருக்குது. இந்த மாதிரி லக்னம் மாறி வரையில் சில பலன்கள் வந்து சரியாக வராது அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள் வந்துடும். சரி, இப்போ அந்த லக்னம் மாறி வந்துச்சு இல்லையா, அந்த ஜாதகத்துக்கு அந்த பாலாஜி அவர்கள் கொடுத்த அந்த ஜாதக விளக்கத்தில் நான் கேட்குறேன், ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி வலுத்து விட்டால் ஒருவருக்கு திருமணம் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான நிலை. எல்லா ஜோதிடர்களுக்கும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அமைப்பு இது. அப்ப ஏழாம் அதிபதி கெட்டால் ஒருவருக்கு திருமணம் ஆகாது. நீங்க என்ன சொன்னீங்க, கன்னி லக்னம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இந்த கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி மட்டும் போராது, ஏழாம் அதிபதி என்ன வலுவில் இருக்கிறார். ஒருவருக்கு திருமணம் நடந்து தானே ஆகணும். நல்லா இருக்கிற குழந்தைக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும், ஒரு முடியாத குழந்தைக்கு திருமணம் ஆகாது அப்படிங்கிறத முதல்ல உறுதிப்படுத்தணும். ஜோதிடர்கள் இதை வந்து துல்லியமாக பார்க்கணும் அப்படிங்கிறத. இது எதுக்காக சொல்றேன்னா, சாரத்தின் அடிப்படையில் அப்படி சொல்றேன் இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பலனை மாற்றி மாற்றி சொல்லாம எல்லா ஜோதிடரும் ஒரே மாதிரியான பலன்களுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமும் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுடைய நோக்கமும் அதுதான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாக பலன்களை ஓரளவிற்கு துல்லியமாக எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுனால இந்த முயற்சிகள்ல ஈடுபடுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நீங்க சொன்ன அந்த பலன்ல ஏழாம் அதிபதி வலுத்திருக்கு, ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கு. அப்ப அந்த குழந்தைக்கு திருமணமும் ஆகணும், குழந்தையும் பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். ஏன்னா பிறந்த குழந்தைய பிறந்ததோட நம்ம வந்து விட போறது இல்லை இல்லையா? ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு மற்ற விஷயங்கள் இருக்குது இல்லையா? வாழ்க்கை என்கின்ற நிலையை முதல்ல பார்க்கணும். ஜோதிடர்கள் எடுத்த உடனே நான் சாரத்துக்கு பலன் சொல்றேன்னா அந்த குழந்தையுடைய வாழ்க்கை என்ன, அந்த வாழ்க்கையினுடைய அமைப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லணும் இல்லையா? இப்போ இதுதான் கரெக்டான பாயிண்ட். அதே இடத்துல சிம்ம லக்னமாக போடும் பொழுது எட்டாம் அதிபதியின் பார்வையை சிம்ம லக்னம் வாங்குகிறது. முதல் பாயிண்ட், ஒரு குழந்தை முடியாம இருக்கு அப்படிங்கிறத பிறந்த காலத்திலிருந்து இறக்கும் வரை ஒரு குழந்தையோ ஒரு குழந்தை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு உடல் நலத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா எட்டாம் அதிபதியுடைய தொடர்புகள் அந்த இடத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிறதுனால இந்த கருத்துக்களை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, பார்க்க தெரியாத ஜோதிடத்துல சில விஷயங்களை கணிக்க தவறுகின்ற நிலையை ஓரளவிற்கு இதுல சரி பண்ணிக்கங்க அப்படிங்கிறதுனால சொல்றேன். இப்ப அந்த குழந்தையினுடைய இன்றைய நிலையை சொன்ன நீங்க அதனுடைய வாழ்க்கை அமைப்புகளை பார்க்கையில சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு கோட்பாட்டுக்குள்ள வந்துருவீங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன். ஏழாம் அதிபதியின் நிலையை பார்த்து அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியின் நிலையை பார்க்கணும். எட்டாம் அதிபதி ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையை முழுமையாக தீர்மானிக்கிறது அப்படிங்கிறதுனால எட்டாம் அதிபதி வலுத்தா தான் ஒரு குழந்தைக்கு ஆயுள் இருக்குது. எட்டாம் அதிபதி வலுக்கலைன்னா குழந்தைக்கு ஆயுள் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை இன்னைக்கு மட்டும் இல்லை, அதனுடைய திருமணம் அதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைனால என்ன முடியும் என்ன முடியாது அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அப்போ நீங்கள் சொன்ன அந்த சார அடிப்படையில் சொல்லப்பட்ட அந்த பலன் அத்தனையும் தவறுன்னு சொல்லி அவருக்கு அன்னைக்கே போட்டுட்டேன். இருந்தாலும் கூட இதை வந்து நேரடியாக அந்த வீடியோவை பதிகிறேன். ஏன்னா இப்படி பலன் பார்த்தீங்கன்னா தான் சரியாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு ஜோசியர்கிட்ட போயில லக்னத்தை முதல்ல வரையிலே நம்ம சரி பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஆதித்ய குருஜி ஐயாவுக்கும் எனக்கும் உடைய ஒரு ஒற்றுமை. அதாவது குழந்தை பிறந்த உடனே ஒரு லக்னத்தை பார்த்து அந்த லக்னத்துக்கு அந்த குழந்தை சரியாக இருக்கா அப்படிங்கிறத சரி பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். ஏன்னா அது வாழ்நாள் பூரா பலன் பார்க்கக்கூடிய ஜாதகம் இல்லையா? அதனால நான் கூட சமயத்தில் கூட ஒரு ஜாதகத்துக்கு சொன்னேன், அம்மா இந்த குழந்தைக்கு தாய் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த குழந்தை பிறந்த நேரம் தப்பு, நேரத்தை சரியாக கொண்டு வாங்க எழுதி தரோம்னு சொன்னேன். அது மாதிரி எல்லோரும் அது மாதிரி சொன்னோம்னா தான் சரியாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கொடுத்த ஜாதகத்துக்கு சாரத்தின் அலை அடிப்படையில் நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நட்சத்திரத்தால் பார்க்கப்பட்ட பத்து பொருத்தம் வேஸ்ட் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அது மாதிரி இந்த நட்சத்திரத்தால் பார்க்கப்படுற இந்த இது அந்த அமைப்பில் இந்த ஜாதக அமைப்புகள் ஒத்து வரல இல்லை. ஒரு குழந்தையின் வாழ்க்கை அதில் இருக்குது இல்லையா? ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனுடைய எண்பது ஆண்டா அறுபது ஆண்டு வாழ போகிறாரா, இவருடைய ஆயுள் தொண்ணூறு வருஷம் வரலும் வாழ போறாரா, நூறு வருஷம் வரலும் இவர் உயிருடன் இருக்க போகிறாரா அப்படிங்கிறத எட்டாம் அதிபதி தீர்மானிக்கும். அப்படிங்கிறதுனால ஒருவர் நல்ல நிலையில் வாழ்கிறாரா அவர் ஆரோக்கிய குறைபாடோட வாழ்கிறாராங்கிறத எட்டாம் அதிபதி தீர்மானிக்கணும். எட்டாம் அதிபதி லக்னத்தை தொடர்பு கொண்டால் ஒருவர் ஆயுள் முழுவதும் இயல்புக்கு மாறான நிலையில் வாழ்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. யாரோ ஒருத்தர் சோறு போடுறாரு சாப்பிட்றேன் அப்படிங்கிறது மாதிரியாக, ஒருவருடைய உழைப்பில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது மாதிரியாக, ஒரு துணையோடு வாழ்கிறேன் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளை எட்டாம் அதிபதி தருவார். அப்படிங்கிறதுனால இப்போ அருள்வேல் ஐயா ஒரு ஜாதகத்தை போட்டு அதில் ஆதித்ய குருஜி அவர்கள்ட்ட பலன் கேட்டிருக்காரு. சரி, அந்த ஜாதகத்திலையும் சில சிக்கல்கள் வந்து விட்டது. அதுக்கு ஆதித்ய குருஜி ஐயா பலன் முதல்ல சொல்லிட்டு மறுபடியும் மாற்றி சொல்லிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தையினுடைய தசாபுக்தி அமைப்புகள் லேசாக இடிக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இந்த எந்த குழந்தை முதலில் பிறக்கின்றது, அந்த குழந்தைக்கான அமைப்புகள்ல எந்த இடத்துல பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்யல கிடைக்கும். அதை வந்து லக்னத்தை தள்ளி தள்ளி போடணும். குழந்தையுடைய அமைப்பை பார்த்துட்டு தான் லக்னத்தை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வர முடியும். அதனால இயல்புக்கு மாறாக பிறக்கும் குழந்தைகள் சரியான நேரத்தில் பிறக்காது அப்படிங்கிறதும், ஏன்னா இப்போ இயல்புக்கு மாறாக ஒரு குழந்தை இருக்குது, அதனால வந்து பிறந்துட்டு அதனால வந்து சுவாசிக்க முடியாது. அப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த டாக்டர் என்ன செய்வாங்கன்னா அந்த குழந்தைக்கான முதலுதவி சிகிச்சைக்கு போயிடுவாங்க. அப்போ குழந்தை பிறக்கும் பொழுது டாக்டர் முதலுதவிக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது நேரத்தை கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ தாயா குழந்தையா, மாங்காய் புளிக்குதா வாய் புளிக்குதாங்கிறது மாதிரி தாயை காப்பாற்றுவதா குழந்தையை காப்பாற்றுவதா, தாயா குழந்தையா என்று அந்த நேரத்தில் டாக்டருக்கு ஒரே டென்ஷன். ஏதாச்சும் ஒன்றுன்னா அந்த டாக்டரை எல்லாருமா சேர்ந்து நம்ம செஞ்சிடறோம், அது நமக்கு நல்லா தெரியுது. அப்போ அரசுல அரசு அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அரசாங்கத்தில் பூரா இப்போ டீச்சர் கூட ஒரு குச்சி எடுத்துட்டு லேசாக தட்டினா கூட ஏமா என் பிள்ளைய அடிச்சா அப்படின்னு சொல்லி போய் கேட்குறோம் இல்லையா? அது மாதிரி ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டாக்டர் முழு பொறுப்பை ஏற்க வேண்டிய அவசியம் வந்து விடுகிறது. அதனால டாக்டர் என்ன செய்கிறாரு, குழந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறது மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடுகிறார். தாயவும் காப்பாற்றணுங்கிற அக்கறை அவருக்கு இருக்கு. அப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் போயிட்டு நேரம் என்ன, அந்த குழந்தை எத்தனை மணிக்கு பிறக்குது அப்படிங்கிறத சரியாக கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் அது முற்றிலும் முடியாது. ரெண்டு குழந்தையும் அடுத்தடுத்து பிறந்தாலும் கூட அது மாதிரியான வாய்ப்புகள் குறைவு. ஒரு டாக்டருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தையையும் ஒரு தாயையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து உயிர் முக்கியம் அப்படிங்கிறது மாதிரி வந்துடுவாங்க. அப்போ அந்த டைம் முக்கியம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. அப்படிங்கிறதுனால அப்போ ஜாதகத்தில் இந்த சிக்கல்கள் வருது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்போ நீங்கள் இது மாதிரி ஒரு முன்பின்னான முரண்பாடு, சரி ஒரு பத்து மணிக்கு பிறந்திருக்கும், பதினோரு மணிக்கு பிறந்திருக்கும், அந்த அந்த அம்மா வரையில மணி பதினொன்று போடுப்பா, அந்த அம்மா உள்ளுக்கு வரையில மணி பதினொன்று ஆயிடுச்சு, சரி பதினோரு மணின்னு போட்டு விடு குழந்தை பிறந்துருச்சுன்னு அப்படின்னு சொல்லி பொதுவாக டாக்டர் கொடுப்பாங்களே தவிர நேரத்தை சரியான நேரத்தை அந்த இடத்துல கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு வந்துடும். அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகத்தில் இந்த குழந்தை அமைப்புகளில் மிகப்பெரிய சிக்கல்கள் நீடிக்குது இல்லையா? இப்போ அருள்வேல் ஐயா வந்து ஒரு நல்ல ஒரு உயர்கணித சாஸ்திரத்தில் ஒரு நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்தவர், ஒரு ஜாதகம், ஒரு பஞ்சாங்க கணிதர். சாஃப்ட்வேர்லாம் விட்டுருக்காங்க, அவங்களுடைய சாஃப்ட்வேர்லாம் நல்லா இருக்கும், நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அருள்வேல் ஐயாவுடைய எல்லா சாஃப்ட்வேரும் நல்லா இருக்கும், கோபமே படமாட்டாங்க, ரொம்ப இயல்பான, என்னைய மாதிரி கூட இப்போ பேச மாட்டாங்க, ரொம்ப இயல்பான சாதுவானவர் ஐயா அருள்வேல் ஐயா. எனக்கு ரொம்ப பிடிச்சவர். அதனால ஒரு தந்தை மாதிரி அவரை வந்து ஒரு ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்நிலையில் அவரை நான் வந்து நினைக்கிறேன். அதனால ஆதித்ய குருஜி மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன். ஆதித்ய குருஜி அவர்களுடைய பேச்சுவார்த்தைகளில் சில சிக்கல்கள், அதாவது வந்து மற்ற ஜோதிடர்களை வெறுப்பேற்றுற மாதிரியான அமைப்புகள் இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள, அதாவது ஜோதிட ஆசான்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தாலும் மாணவர்கள் அதுக்குள்ளே வந்து கொஞ்ச நாளைக்கு தலையிடாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதும், சிலர் வந்து அருள்வேல் ஐயா வந்து தவறாக பேசியிருந்தீங்க. ஒரு ஒரு சில இதில் பார்த்தேன், கமெண்ட்டில் பார்த்தேன், ஒரு சிலர் வந்து குறைச்சி பேசியிருந்தீங்க. அருள்வேல் ஐயா பஞ்சாங்க கணிதர் அப்படிங்கிறத விட அவர் வந்து சாஃப்ட்வேர் வந்து தயார் பண்ணி வச்சுருக்காங்க. சாஃப்ட்வேர், இந்த ஜோதிட சாஃப்ட்வேர், திருக்கணித சாஃப்ட்வேரை அருமையாக தயார் பண்ணி வச்சுருக்காங்க. குறைந்த விலையிலையும் வச்சுருக்காங்க, கூடின விலையிலையும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களே கம்ப்யூட்டரில் லோட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அருள்வேல் ஐயா ஒரு உயர்நிலை ஜோதிட ஜோதிடர், ஜோதிடத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆசான். அதனால நீங்கள் மாணவர்கள் இதில் வந்து பெரும்பகுதியாக உள்ளே போயிட்டு ஏதாவது ஒன்று குழப்பிட்டு இருந்தீங்கன்னா, அன்னைக்கு கேட்டது மாதிரி ஒருத்தர் மேடையில் வச்சு பன்னெண்டு ராசிகளில் எது பாவத்துவ ராசி அப்படின்னு கேட்டால், பாவத்துவ ராசி என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரியலை அப்படிங்கிறத நம்ம அங்கே மேடையில் போய் நின்றுட்டு நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் நின்றீங்க பாருங்களேன். பன்னெண்டு ராசிகளில் பாவத்துவ ராசி என்று சொன்னால் முழு பாவத்துவ ராசி சனியினுடைய மகரம் அப்படிங்கிறத முதல்ல எடுக்கணும், சரியா? ஆனால் அதிலும் சில விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்களே சொல்லணும். ஐயா இது பாவத்துவ ராசி தான், ஆனாலும் அது காலபுருஷ தத்துவத்துக்கு இத்தனாவது ராசி, அதில் என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லணுமே தவிர அங்கே போய் நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது, சரியா? அப்போ ஆதித்ய குருஜியின் மாணவர்கள் பத்தாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஈரோடு மாநாட்டில் நான் கலந்துக்கிட்ட பொழுது ஆதித்ய குருஜியின் மாணவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு பார்த்தேன். இருந்தாலும் எங்க எனக்கு கூட ஒரு வேதனை தான். ஆதித்ய குருஜியை பின்பற்றுறவங்களும் ஆதித்ய குருஜிய மாணவர்களும் ரொம்ப குழம்பி இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நீங்கள் தெளியணும் அப்படின்னு சொன்னால் நிறைய படிக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய ஆதித்ய குருஜி மட்டும் இல்லாமல் வேறு ஒரு குருவை குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்ககிட்டையும் நீங்கள் கொஞ்சம் ட்ரைனிங் போகணும். ஏன்னா பலன் சொல்கிறதுக்கு சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு கோட்பாடு மட்டும் பத்தாது அப்படிங்கிறதுனால திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், சாரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரணும். ஜோதிடம்னா கரைக்கணும்யா, ஜோதிடத்தை கரைச்சி குடிச்சாதான் அது வரும். அதனால எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயத்தையுமே. இன்னொரு ஆசான்கிட்ட போய் இன்னொரு ஜோதிடர்கிட்ட போய் இதை வந்து கற்றுக்கிட்டு முழுமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் சுபத்துவ பாவத்துவத்தை உள்ளே திணிச்சு அதை நீங்கள் ஆய்வு பண்ணி உடனே ஆதித்ய குருஜி ஐயா சொல்லிட்டார் எட்டு பன்னெண்டு சுபத்துவமாக இருக்குது, இவர் வெளிநாட்டில் இருப்பார் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் இங்கேயே சுற்றிட்டு இருப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது சில வித்தியாசங்கள் இருக்கும், சரியா? அதனால ஏன்னா அந்த லக்னம் மாறி இருக்கும், அப்புறம் லக்னம் மாத்துறதுக்கு ஆதித்ய குருஜி ஐயாவை பார்க்க போக முடியாது இல்லையா? அதனால நீங்கள் முழுமையாக ஒரு ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஒரு மேடையில் ஏறி நம்ம அந்த விஷயங்களை பேச முடியும். எதை பேச முடியும்? திதி, யோகம், கரணம், நட்சத்திரம் இது இல்லை பலன் இல்லை அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஒரு விவாதத்தை முன்னெடுத்து போகையில் எல்லாத்துலேயுமே ஒரு சில பலன்கள் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஆனால் சாரத்தின் அடிப்படையில் பலன் இல்லை அப்படிங்கிறத நானுமே முற்றிலுமே சாரத்தின் அடிப்படையில் பலன் இல்லை அப்படிங்கிறத தான் நான் வந்து முற்றிலும் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால அதை பற்றி ஆய்வு பண்ணுறேன். அதுக்காண்டி அவசரப்பட்டு எதையும் நான் சொல்லிட மாட்டேன். ஐயா ஆதித்யா குருஜி அவர்கள் எதை சொன்னாலும் அதை அப்படியே எடுத்துக்கிறவர் நான் இல்லை அப்படிங்கிறதுனால மாணவர்கள் கண்டிப்பாக இதை பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். முற்றிலும் அதை வந்து ஆய்வு பண்ணணும். ஒரு ஜாதகத்தை வச்சு நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு இந்த நேரத்தில் நமக்கு என்ன நடந்துச்சு, இந்த சாரத்தில் இந்த கிரகம் இருக்குது, சாரத்தின் அடிப்படையில் செயல்பட்டுச்சா இந்த மாதிரி செயல்பட்டுச்சா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும். அதுக்கு நம்மோட்டு மட்டும் பத்தாது அப்படிங்கிறதுனால கூடுதலாக ஒரு ரெண்டு மூணு ஜாதகங்கள் வச்சு அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். ஒரே அதாவது குரு வந்து குருவோட நட்சத்திரத்தில் இருக்கையில என்ன செய்கிறார் அல்லது அடுத்த நட்சத்திரத்தில் இருக்கையில என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பல விதமாக கணக்கு பார்த்து அதுக்கப்புறம் அதை வந்து செல்லாதது அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதனால நானுமே அவசரப்பட்டு அதை அந்த வார்த்தையை நான் வந்து இப்போதைக்கு சொல்கிற ஐடியாவில் இல்லை. அதனால ஏற்றுக்கிறவும் முடியாது. அடுத்தவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக ஜோதிடத்தை அப்படியே ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம முட்டாளாயிரும். ஆதித்ய குருஜி ஐயா சொல்கிறாரு அதை நான் அப்படியே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முட்டாள்னு அர்த்தம். அதனால நீங்கள் உங்கள்கிட்ட வர்ற ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அதில் சில விஷயங்களை எழுதி வச்சு அடுத்து வர்ற சந்ததிக்கு அதில் என்ன நம்மளால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் கூட சில விஷயங்கள்ல ஆயுள் சார்ந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். எத்தனை வயசு வரலும் இவர் வாழ தகுதியானவர் அப்படிங்கிறத ஓரளவிற்கு எல்லா ஜாதகத்துலையும் சொல்ல முடியும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளை நான் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அதனால இது மாதிரி சில விஷயங்களை நம்மளுடைய சொந்த முயற்சியில் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த முயற்சிகளையும் பெருசாக கொண்டு போய் அதை நம்ம வந்து வெளியில் சொல்லணும் இல்லையா? ஏன்னா நம்மளோட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை ஆய்வு பண்ணி லேட்டாக வெளியிடுவேன் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோட தான் போய்கிட்டு இருக்கேன். அதனால குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது கடவுளால் அருளப்பட்டது. இந்த குழந்தை பிறப்பை நம்ம சரியாக ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா குழந்தை நல்லா இருந்துச்சுன்னா ஆரோக்கியமாக இருக்கிற குழந்தை டக்குன்னு நீச்சல் அடிக்கிற மாதிரி தான் குழந்தை பிறக்க போகுது. குழந்தை பிறக்கல நம்ம எப்படி தண்ணிக்குள்ள அப்படி நீச்சல் அடிக்கிறோமோ அது மாதிரி அந்த குழந்தை இப்படி வரையில தான் வெளியில வரும். அப்படிங்கிறதுனால அந்த குழந்தையினால முண்டி வர முடியாத நிலையில இருக்கக்கூடிய குழந்தைகள் முன்ன பின்ன பிறக்கும் அப்படிங்கிறதும் உண்மைதானே. அதனால இது மாதிரியான அமைப்புகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பலன் சொல்லையில சில சிக்கல்கள் இருக்கும். அதுல நம்ம வந்து ஜாதக லக்னத்தை மாற்றி தான் ஆகணும். அதுக்காக சாரத்தின் அடிப்படையில் இன்னைக்கு பலன் சொல்லிட்டு இதே ஜாதகத்தை ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஐயா அந்த பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்கணுமா, பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களான்னு நீங்கள் கேட்பீங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அந்த பையனால் எழுந்திரிச்சு நடக்கவே முடியாதுங்க, இப்போ எனக்கு எப்படிங்க பொண்ணு பார்க்கணும்னு கேட்குறீங்க, நீங்களாம் ஒரு சோசியரா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் அந்த ஜாதகத்தை இன்னைக்கு நீங்கள் சரி பண்ணாமல் நீங்கள் நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் இன்னைக்கு நீங்கள் பலன் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு இருபது வருஷம் கழிச்சு அதே ஜாதகம் உங்கள்கிட்ட வருது. அந்த குழந்தை வந்து வாழக்கூடிய குழந்தையா இருந்து ஆயுள்காரகன் ஓரளவிற்கு வலுத்த ஜாதகமாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வாழும். முடியாத சூழ்நிலையில யாரோட துணையை யாரோ ஒருவருடைய துணையோட வாழக்கூடிய அந்த குழந்தை இருபது வருஷம் கழிச்சு கொண்டு வந்து அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கல, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த குழந்தைக்கு பொண்ணு வாங்கணுமா மாப்பிள்ளை வாங்கணுமான்னு கேட்டீங்கன்னா உங்க நீ எல்லாம் ஒரு ஜோசியரான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏன்னா என் குழந்தை முடியாத குழந்தை, அதுக்கு போய் பொண்ணு வாங்கணும்னு கேட்குறியே, மாப்பிள்ளை வாங்கணுமான்னு கேட்குறியே, நீ என்ன நீ ஜோசியம் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய வாய்ப்புகளை எங்கே கொடுக்கும்? அந்த லக்னத்தை நீங்கள் சரி பண்ணாதனால அந்த பிரச்சனையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஜோதிடர்கள் வந்து வீடியோ போடுறோம் அப்படிங்கிறதுக்காண்டி சும்மா பொத்தாம் பொதுவில் சொல்றதுக்கு ஜோசியம் ஒன்றும் இது கிடையாது. உங்களுக்கு ஜோசியம் வந்து ஒரு அதாவது வந்து என்ன சொல்றது, ஒரு அனுமான சாஸ்திரம் தான். அதை வந்து நம்ம உறுதியாக சொல்றோம் அப்படின்னா நம்மளுடைய ஆய்வு, நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய மூளைக்கு எட்டிய பரம்பொருள் எந்த அளவுக்கு மூளையை கொடுத்துருக்காரோ அந்த அளவுக்கு யோசிச்சு தான் அந்த பலனை சொல்லணும். அதனால ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா எதிர்காலத்தை பாருங்க. லக்னம் பாக்குறீங்க, ஏழாம் இடத்தை பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுல என்ன கஷ்டம்? அதுக்கடுத்தா நாலாம் இடம் வரணும். தாயினுடைய அமைப்புகளை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்ல, தாய் கஷ்டப்படுறாங்களா, நல்லா இருக்காங்களா, யாருக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு பன்னெண்டு கட்டத்தையும் ஆய்வு செய்யணும்ல. பன்னெண்டுல ஒரு அஞ்சு கட்டத்தை ஆய்வு பண்ணீங்கன்னா போதும்ல. ஏன் சாரத்துக்குள்ள ஏன் போறீங்க? நட்சத்திர சாரத்துல பலன் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லிட்டீங்கன்னா நாளைக்கு வரையில என்ன சொல்லுவீங்க? அங்கே தப்பா போயிருதுல்ல. ஆரம்பம் சரியா இருந்தா முடிவு சரியா இருக்கும்ல. அப்ப ஆரம்பத்துல நீங்க தப்பா விடுறீங்கல்ல. உங்களோட வர்ற ஜாதகத்தை உங்களால திருத்த முடியலன்னா அப்புறம் என்ன நீங்க ஜோசியம் பாக்குறீங்க? ஒரு தவறான ஒரு நேரத்தை கொடுக்குறாங்க, உங்களால திருத்த முடியலன்னா அப்புறம் என்ன ஜோதிடத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கு ஜோதிடம் போகல என்னன்னு அர்த்தம்? அப்டேட்டு அப்டேட்டே ஆகலை இல்லை, வெர்சன் அப்டேட் ஆகுதுல்ல, மொபைல் அப்டேட் ஆகுதுல்ல, சிஸ்டம் அப்டேட் ஆகுதுல்ல, ஒவ்வொரு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறோம்ல. அப்போ ஜோதிடம் மட்டும் அப்படியே கொடுத்ததுக்கே பார்க்கணும், வாயில வந்து சொல்லி விடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் ஜோசியம் இல்லையே. கொடுக்குற ஜாதகத்துக்கு பலன் சொல்றதுக்கு பேர் எதுக்கு ஜோசியர்? கொடுக்குற ஜாதகத்துக்கு தான் சாஃப்ட்வேரே சொல்லிருமே, உனக்கு இதான் நடக்கு இப்படிதான் இருக்குன்னா அதுலேயே வருமே ஒரு ஜாட்டை, அதை பார்த்துட்டு போயிடலாமே. அப்புறம் எதுக்கு ஜோசியர்? எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் யோசிக்கணும் இல்லையா? ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதனுடைய வாழ்நாள் முழுவதும் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை தொட்டுட்டோம்னா வாழ்நாள் முழுவதும் பாருங்க. அப்போ தான் நீங்கள் சிறந்த ஜோதிடராக ஒரு இடத்துல நீடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளை பெறுவீங்க. சரி, இப்போ எந்த வயசுல ஒரு குழந்தைக்கு ஜாதகம் பார்க்கலாம்? அதாவது நம்மளுடைய விதிகளின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடியாதவங்களுக்கு ஜாதகம் பார்க்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று, முடியாத குழந்தைக்கு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்காதேன்னு சொல்லியிருக்காங்க. எப்போது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டால், ஒரு குழந்தை படிக்க போகுது, ஒரு எல்கேஜியில் சேர்க்க போகிறோம் அல்லது ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க போகிறோம். அப்போ பார்க்கலாம் இந்த குழந்தை எப்படி இருக்கும், நல்லா இருக்கா, ஆரோக்கியம்லாம் எப்படி இருக்குது, இந்த குழந்தையுடைய அமைப்புகள் எப்படி இருக்குது, நல்லா படிக்குமா படிக்காதா, இதை பார்த்துட்டு நம்ம டியூஷன் சேர்க்கலாம், அரசு பள்ளியில் சேர்க்கலாம் அல்லது தனியார் பள்ளியில் சேர்க்கலாம். நம்மளுடைய வசதிக்கேற்ப இந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் படிப்பு எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அரசு பள்ளியில் கொஞ்சம் கவனிப்பு குறைவாக இருந்தால் தனியார் பள்ளியில் சேர்க்கலாம். சரி, அரசு பள்ளியில் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, இப்போ அரசு பள்ளி நல்லா போய்கிட்டு இருக்கு, அப்போ அரசு பள்ளியில் சேர்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஒரு ஜோசியரை பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாலா ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அடுத்ததாக ஒரு குழந்தை பத்து வயசுக்கு மேலே ஆச்சு, அஞ்சாவது முடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் எப்படி இருக்குது கல்வி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு எடுக்கலாம். அடுத்ததாக அதற்கடுத்து பதினஞ்சு வயசு ஆச்சு, டென்த்து முடிக்குது, அந்த குழந்தைக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு இடையில பெண் குழந்தையாக இருந்தால் பூப்பு விஷயங்கள்ல கொஞ்சம் பார்ப்பீங்க, அதுக்கு வருவீங்க, கேட்குறீங்க. பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு மேலே எப்போ அந்த பொண்ணு வயசுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நம்ம பதில் கொடுக்குறோம். அதை நீங்கள் கேட்குறீங்க, அதை தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். ஏன்னா செலவு எப்போ வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? யாருக்குமே உள்ளது தானே. செலவு வர்றது இன்னொரு ஆறு மாதத்தில் வந்துடும், ஒரு வருஷத்துக்குள்ள வந்துடும்னா அதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணி தள்ளிட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அதை அட்ஜஸ்ட் பண்ணி எதையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரி போகலாம் அப்படிங்கிறதுனால அதையும் சொல்கிறோம். அதுக்கு அடுத்ததாக டென்த்து போகுதா, ஒரு பதினஞ்சு வயசு, அதுக்கு மேலே என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறது பார்க்கலாம். அதுக்கு மேலே இருபது வயசு ஆயிடுச்சா, பதினேழு வயசு ஆயிடுச்சா, அந்த குழந்தைக்கு திருமணம் பண்ணலாமா, ஒரு பெண் குழந்தை திருமணம் பண்ணலாமா பார்க்கலாம். ஒரு ஆண் குழந்தை மேற்படிப்பு என்ன படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து ஜோதிஷர்கிட்ட கேட்கணும். நான் என்னது படிக்க வைக்கிறேங்க, இங்கே வந்து ஜோசியர்கிட்ட வந்து என் பிள்ளை என்ன படிக்கும் அதை நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னா அது தப்பு. உங்கள் பிள்ளைக்கு என்ன முடிவில் இருக்குது, நீங்கள் என்ன முடிவில் இருக்கீங்க, ரெண்டு பேரும் என்ன படிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் ஜோசியர்கிட்ட வந்து இதை படிக்க வைக்கலாமா இதை படிக்க வைக்கலாமா, என்ன சார்ந்த விஷயங்களை படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லித்தான் கேட்கணும். வர்றவங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் ஜோசியர் தானே நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா, இருக்கிறது ஒம்பது கிரகம் இருக்குது, ஒம்போதில் ஏழு தான் இருக்குது, ரெண்டு சாயா கிரகம், அதை வெளியில் தள்ளிடுறான். ஏழு கிரகத்தை வச்சு எல்லா படிப்பையும் சொல்ல முடியாது. படிப்பு ஆயிரத்தெட்டு இருக்குது, ஒரு கல்வி இருக்கா? இல்லை இல்லை. அப்போ இத்தனையும் அதுக்குள்ளே சொல்கிறதுல ஒன்று ரெண்டு குறிப்பிட்ட விளையாட்டு, அதிகாரம், மருத்துவம் போன்ற அமைப்புகளில் வங்கித்துறை, பிகாமு, எம்காமு இது மாதிரியான சின்ன சின்ன படிப்புகளை நம்ம வந்து சொல்லிடலாம். இப்போ இது வந்து பளிச்சுன்னு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒன்று ரெண்டு சொல்ல முடியும். இதுக்கு மேலே போகல இன்ஜினியரிங் ஒன்று ரெண்டு சொல்லலாம். இதுக்கு மேலே ட்ரிபிள் இ வேணும்னா சொல்லலாம், ட்ரிபிள் இ இந்த எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயங்கள் இதை வேணா சொல்லலாம். இதுக்கு மேலே பலன் சொல்கிறதுல சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறனால அதுக்கு மேலே நிறைய படிப்புகள் இருக்குது. எங்களுக்கு ஜோதிடர்களுக்கு எல்லாம் நாங்களாம் அவ்வளவு படிக்கலை. அப்போ வர்ற வர்றவங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கேட்டுறது ஒரு மரியாதை, அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா அடுத்ததாக ஒரு குழந்தைக்கு எப்போ திருமணம் பார்க்கலாம் பண்ணலாம், எந்த மாதிரியான வரன் அமையும், எந்த திசையிலன்னு கேட்கக்கூடாது. திசை வந்து நாலு பக்கமும் இருக்குது, மேட்ரிமோனி வந்து உலகம் முழுவதும் இருக்குது. அதனால எந்த திசைன்னு கேட்குறத மறந்துடுங்க. ஸோ எந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கும், ஒரு நல்ல பையனாக கிடைக்குமா, ஒரு சோம்பேறி கிடைக்குமா, எல்லாத்தையும் பார்க்கணும். ஒரு சம்பாதிக்கிறவன் இருப்பானா, குடியாரனாக கிடப்பானா, ஒரு கோவக்காரனாக கிடப்பானா, இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியும், இயல்பாக சொல்ல முடியும். என்ன ஒரு ஒரு பொண்ணுக்கு இப்படி தான் மாப்பிள்ளை அமையும், ஒரு பையனுக்கு இப்படி தான் மாப்பிள்ளை அமையும், வயது கூடுதலாக இருக்குமா, எப்படி இருக்கும், நிறம் எப்படி இருக்கும், கலர் எப்படி இருக்கும், இதெல்லாம் ஓரளவிற்கு சொல்ல முடியும் ஜோதிடத்தில். அப்படிங்கிறதுனால இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த விஷயங்கள்ல பக்கத்தில் மாப்பிள்ளை கிடைக்குமா, தூரத்தில் கிடைக்குமா, எந்த மாதிரி பண்ணால் இந்த பொண்ணு வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்கலாம். இது வந்து திருமணத்துக்கான அமைப்புகளை. அதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப் பற்றி அவங்களே கேட்டுக்குவாங்க. அதனால இது வந்து முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு தேவையில்லாமல் ஜோசியம் பார்க்குறது முதல்ல தப்பு. அப்படிங்கிறதுனால இது மாதிரி பார்க்குறது தான் ரொம்ப நல்லது. இதுதான் முறையும் கூட. அதனால ஜோதிடர்கள் வந்து முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா முற்றிலும் ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவுக்கு வாங்க. நீங்கள் வந்து திடீர்னு இந்த சாரத்துக்குள்ளே போகிறேன், அங்கிட்டு போகிறேன், இங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு திசை மாறி போய் பலன் சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. சாரம்ங்கிறது சுற்றி வந்து மறுபடியும் தொடும் அதே இடத்த. சாரம் துல்லியம் குறைவாக வருது, துல்லியம் இருக்காதுன்னு சொல்ல, துல்லியம் குறைவாக வருது. இந்த மாதிரி தவறுத தவறுதலான பலன்களுக்குள்ளே போக வேண்டாம். நல்லா ஆய்வு பண்ணுங்க. ஜோதிடர்கள் இன்னும் ஆய்வு ஆய்வுங்கிற அமைப்புகள்லாம் அப்டேட் அப்டேட்டுங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கணுமே தவிர்த்து இந்த மாதிரி இவ்வளோதான் அப்படிங்கிறது மாதிரி நிப்பாட்டிட வேண்டாம். வாழ்த்துக்கள்.